சூப்பர் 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 தொட்டுப்பார். அருமையான முறையில் நீங்க பிடிச்சு பார். மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. புடி தம்பி, புடி தம்பி. அருமையான முறையில் நீங்க தொட்டுப்பார். மெக்கானிக் செல்வராஜின் ஐயனார் தொட்டுப்பார். காளையா வீரன் பார்த்து சூப்பர் மாடு ஒண்ணு நிக்குது. தொட்டுப்பார். காளையா வீரனா, காளையா வீரனா, தொட்டுப்பார். ஆஹா, ஆச்சா, சூப்பர் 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 super. அருமையான மாடு ஒண்ணு நிக்குது. தொட்டுப்பார். காளையா வீரனா, காளையா வீரனா, எங்க பாத்துருவோம்? தமிழ்னா வீரனா, தொட்டுப்பார். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு மாடு சூப்பர். ஒரு டைனிங் டேபிள். தொட்டுப்பார். தம்பி மாடுகார தள்ளிக்கிங்க. தம்பி மாடுகார கொஞ்சம் வருவாங்க. தம்பி மாடுகார வீர நம்ம வீர
விளையாட்டு மாடு பிடிச்சுக்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா, தம்பி தம்பி மாடுகார தள்ளிக்கு தம்பி, மாட்டுக்கார தம்பி தள்ளிக்கு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
விசிறிக்காட்டே ஒரு பரிசுப்பா. ஆமா.
வர்ற மாடு பெருமாநாடு புலியூர் சரண் கார்த்திக் மாடு.
வழங்கும் கரூர் நாமக்கல்.
ஒரு ஆள், ஒரு ஆள், சூப்பர். ஆச்சா, ஒரு சூப்பர். ஒரு டைனிங் டேபிள். தம்பி மாடுகார தள்ளிக்கிங்க. தம்பி மாடுகார கொஞ்சம் வருவாங்க. தம்பி மாடுகார வீர நம்ம வீர நெருங்கி வா தம்பி, வீர நெருங்கி வா. சூப்பர்.
ஸ்ரீநதி ரெஸ்டாரண்ட் கரூர் நாமக்கல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
தொட்டு பார், ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது.
மல்லிப்பூ வச்சு வச்சு மணக்குது. ஆமா.
வர்ற மாடு நாம் தமிழர் கட்சி செயலாளர் பொன் வாசிநகர் சார்பான மாடு வனிதா மலர்மனம் சேர்ந்த மாடு.
வர்ற மாட்டுக்கு வடவாளம்.
சூப்பர் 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 தொட்டுப்பார். அருமையான முறையில் நீங்க பிடிச்சு பார். மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. புடி புடி தம்பி, புடி தம்பி. அருமையான முறையில் நீங்க தொட்டுப்பார். மெக்கானிக் செல்வராஜின் ஐயனார் தொட்டுப்பார். காளையா வீரன் பார்த்து சூப்பர் மாடு ஒண்ணு நிக்குது. தொட்டுப்பார். காளையா வீரனா, காளையா வீரனா, தொட்டுப்பார். ஆஹா, ஆச்சா, சூப்பர் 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 super. அருமையான மாடு ஒண்ணு நிக்குது. தொட்டுப்பார். காளையா வீரனா, காளையா வீரனா, எங்க பாத்துருவோம்? தமிழ்னா வீரனா, தொட்டுப்பார். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு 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 வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்காரரை கூட்டிட்டு போனேன்.
இந்த உலக இந்த உலகத்திலேயே ஒரிஜினல் பம்பரமான மாடியா.
சூப்பர் மாடுங்க.
பம்பரமியா, பம்பரமியா. வடவாள முன்னாள் தலைவர் ஞானப்பிரகாசன் ஒரு மின் விசிறியா. ஒரிஜினல் பம்பரம். அருமையான விளையாட்டு மாடு பிடிச்சுக்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா, தம்பி தம்பி மாடுகார தள்ளிக்கு தம்பி, மாட்டுக்கார தம்பி தள்ளிக்கு தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
சர்வேயர் தங்கதுரை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் அந்த வனத்துறை மாட்டுக்கு.
வர்ற மாடு அலங்காநல்லூர் ஒன்றியம் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
விசிலுக்காண்டியே ஒரு பரிசுப்பா. ஆமா,
வர்ற மாடு பெருமாநாடு தொட்டு பார். சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா. நாம பேர் கனகராஜ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் வாங்க.
வர்ற மாடு தொட்டு பார். ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பேர் கொடுக்கல, யார் மாடு இல்ல. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சென்னை சாப்ளின் ராஜ் வழங்கும் ஒரு குக்கர் பா.
அடுத்த மாடு டக்குனு பிடிக்க மாட்டேங்குது, எல்லா வேலையும் பாக்குறேன். சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பருங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு உள்ள நிக்குது. சூப்பர் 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 அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் பிடி. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் பா.
ஒரு சூப்பர் ஒரு டைனிங் டேபிள். தம்பி மாடுகார தள்ளிக்கிங்க, தம்பி மாடுகார கொஞ்சம் வருவாங்க. தம்பி மாடுகார வீரர் நம்ம வீரர் சிஎம்ஆர் மாடுப்பா. பெருமாநாடு சிஎம்ஆர் மாடு, பெரிய மாடு, நாட்டு மாடு, தொட்டு பாரு.
கூட்டிட்டு போனேன். வர்ற மாட்டுக்கு சந்திரா கலியமூர்த்தி வழங்கும்
தம்பி கூப்பிடு தம்பி மாட்டை. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, நல்லா புடிச்சுங்க தம்பி, நல்லா புடிங்க. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்கு
எம்ஆர் பார்த்திபன் வந்தார். எம்ஆர் பார்த்திபன் வந்தார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். ஒன்னா நம்பர். அடுத்த மாடு
கூட்டை
வெங்கடேசன் மாடு, தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு. ரோசாப்ப குடும்ப குடும்ப குடும்ப.
நாமக்கல் வர்ற மாட்டுக்கு மாஸ் விக்டர் வழங்கும் டைனிங் டேபிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பரவாயில்ல பரவாயில்ல,
பிடிக்க மாட்டேங்குது, எல்லா வேலையும் பாக்குறேன். சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு.
பரவாயில்ல.
சூப்பர் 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 தொட்டு பார். அருமையான மாடு, நீங்க பிடிச்சு பார். மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. புடிங்க, புடி தம்பி, புடி தம்பி. அருமையான மாடு நீங்க தொட்டு பார். மெக்கானிக் செல்வராஜின் ஐயனார் தொட்டு பார். காளையா வீரன் பார்த்த சூப்பர் மாடு ஒண்ணு நிக்குது. தொட்டு பார். காளையா வீரனா, காளையா வீரனா, தொட்டு பார். ஆஹா, ஆச்சா. சூப்பர் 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 super அருமையான மாடு ஒண்ணு நிக்குது. தொட்டு பார். காளையா வீரனா, காளையா வீரனா, எங்க பாத்துருவா தமிழ்னா வீரனா தொட்டுப்பா. Super super super. மாடு மாடு நெருங்கி வா தம்பி, வீரன் நெருங்கி வா. சூப்பர்.
ஸ்ரீநதி ரெஸ்டாரண்ட் கரூர் நாமக்கல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
தொட்டு பார், ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது.
மல்லிப்பூ வச்சு வச்சு மணக்குது. ஆமா.
வர்ற மாடு நாம் தமிழர் கட்சி செயலாளர் பொன் வாசிநகர் சார்பாக அந்த மாடு வனிதா.
விளையாண்டு மாடு புடிச்சுக்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அசா தம்பி தம்பி மாடுகார தள்ளி தள்ளிக்கு தம்பி, மாட்டுக்கார தம்பி தள்ளிக்கு.
ஒரு ஆளு.
சிஎம்ஆர் மாடுப்பா, பெருமாநாடு சிஎம்ஆர் மாடு, பெரிய மாடு, நாட்டு மாடு, தொட்டு பாரு.
அது கூட்டிட்டு போனேன். வர்ற மாட்டுக்கு சங்கரா கலியமூர்த்தி வழங்கும் ஒரு ரெஸ்டாரண்ட் வழங்கும் கரூர் நாமக்கல்.
புலியூர் சரண் கார்த்திக் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் ஆச்சா ஒரு சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி மாடுகார தள்ளிக்கிங்க தம்பி, மாடுகார கொஞ்சம் வருவாங்க தம்பி, மாடுகார தள்ளி வீர நம்ம வீர நெருங்கி வா தம்பி, வீர நெருங்கி வா. சூப்பர்.
ஸ்ரீநதி ரெஸ்டாரண்ட் கரூர் நாமக்கல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
தொட்டு பார், ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது.
மல்லிப்பூ வச்சு வச்சு மணக்குது. ஆமா.
வர்ற மாடு நாம் தமிழ்.
வடவாளம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டு பார், அருமையான மாடு, நீங்க பிடிச்சு பார். மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. புரியுதா? புடி தம்பி, புடி தம்பி. அருமையான மாடு நீங்க தொட்டு பார். மெக்கானிக் செல்வராஜின் ஐயனார் தொட்டு பார். காளையா வீரன் பார்த்து சூப்பர் மாடு ஒண்ணு நிக்குது. தொட்டு பார். காளையா வீரனா, காளையா வீரனா, தொட்டு பார். ஆ, ஆச்சா. Super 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 super. அருமையான மாடு ஒண்ணு நிக்குது. தொட்டு பார். காளையா வீரனா, காளையா வீரனா, எங்க பாத்துருவா தமிழ்னா வீரனா, தொட்டு பார். Super super super. மாடு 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 வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்காரனை கூட்டிட்டு போனேன். இந்த உலகத்துக்கு மாடுங்க.
இந்த உலகத்திலேயே ஒரிஜினல் பம்பரமான மாடியா, பம்பரமியா பம்பரமியா. வடவாள முன்னாள் தலைவர் ஞானப்பிரகாச் ஒரு மின் விசிறியா, ஒரிஜினல் பம்பரம். அருமையான விளையாண்டு மாடு புடிச்சுக்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா.
ஒரு ஆளு.
தம்பி தம்பி மாடுகார தள்ளி தம்பி.